அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது TNPSC பொதுத்தமிழ் உள்ள ஒரு முக்கியமான பகுதி, அது வினைமுற்று அந்த பகுதியை சார்ந்தது. அது 9ஆம் வகுப்பு பாடப்பகுதியில் இருக்குது. அது முதல்ல வேர்ச்சொல் தந்திருக்காங்க. அதை வச்சு நம்ம காலத்திற்கு ஏற்ற வினைமுற்றாக அதை நிறைவு செய்யணும். முதல்ல ஒரு பக்கத்தில் கொஸ்டின் என்ன தந்திருக்காங்கன்னா வேர்ச்சொற்கள். நம்ம அதில் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் 3 தந்திருக்காங்க. அதில் 1 கொடுத்துருக்காங்க. நம்ம அதை இறந்த காலத்துக்கு என்ன வரும், நிகழ்காலத்துக்கு என்ன வரும், எதிர்காலத்துக்கு என்ன வரும் நிறைவு செய்யணும். முதல்ல நான், அதுக்கப்புறம் வந்தேன் உள்ளது தந்திருக்காங்க. அப்போ அது வந்தேன் உள்ளதுக்கு நிகழ்காலம் என்ன வரும்னா வருகின்றேன், எதிர்காலம் வருவேன். அடுத்தது நாங்கள், அதுக்கு வருவோம்னு தந்திருக்கு. அப்போ நாங்களுக்கு வருவோம்க்கு இது என்ன இறந்த காலம் என்ன வரும், வந்தோம். நிகழ்காலம் என்ன வரும், வருகிறோம். அடுத்தது நீ, நீன்னு சொல்லிட்டு வருகிறாய்னு ஒரு எடுத்துக்காட்டு தந்திருக்காங்க. அப்போ நீன்னா என்ன வரும், இறந்த காலத்துக்கு வந்தாய், நிகழ்காலத்துக்கு வருகிறாய், எதிர்காலத்துக்கு வருவாய். அடுத்து நீங்கள் விட்டு வந்தீர்கள் வந்திருக்கு. வந்தீர் நீங்கள் நிகழ்காலத்துக்கு என்ன வரும், வருகின்றீர்கள். எதிர்காலத்திற்கு என்ன வரும், வருவீர்கள். அடுத்தது அவன், அவன் வந்தான், வருகிறான், நிகழ்காலத்துக்கு வருகிறான், எதிர்காலத்துக்கு வருவான். அடுத்தது அவள், இறந்த காலத்துக்கு வந்தாள், நிகழ்காலத்துக்கு வருகிறாள், எதிர்காலத்துக்கு வருவாள். அடுத்தது அவர், இறந்த காலத்துக்கு வந்தார், நிகழ்காலத்துக்கு வருகிறார், எதிர்காலத்துக்கு வருவார். அடுத்தது அவர்கள், இறந்த காலத்துக்கு வந்தார்கள், நிகழ்காலத்துக்கு வருகிறார்கள், எதிர்காலத்துக்கு வருவார்கள். அது இறந்த காலத்திற்கு வந்தது, நிகழ்காலத்துக்கு வருகிறது, எதிர்காலத்துக்கு வரும். அவை இறந்த காலத்திற்கு வந்தன, நிகழ்காலத்திற்கு வருகின்றன, எதிர்காலத்திற்கு வரும். 9ஆம் வகுப்பு பாடப்பகுதியில் உள்ளது. வினைமுற்று சார்பாக உள்ளது. அதனால் ஒரு முக்கியமான பகுதி. அடைப்புக்குள் அடை உள்ள சொற்களை பொருத்தமான வினைமுற்றாக மாற்றி கோடிட்ட இடங்களில் எழுதுக. அதில் பிராக்கெட்டில் ஒரு சொல் தந்திருப்பாங்க, அதை நம்ம வினைமுற்றாக மாற்றணும். இதில் தந்திருக்காங்க. நான் சொல்லக்கூடியதை நீங்கள் குறிச்சிக்கோங்க. முதல்ல 1, இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக tamil டேஸ். இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக tamil டேஸ். பிராக்கெட்டில் திகழ் கொடுத்துருக்காங்க. இதற்கான சரியான விடை திகழ்கிறது.
திகழ்கிறது. அடுத்தது ரெண்டாவது உள்ளது, வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் டேஸ் ப்ராக்கெட்டில் எந்த தந்திருக்காங்கன்னா கலந்து கொள் அப்படின்னு தந்திருக்காங்க. நமக்கு சரியான விடை நாளைன்னு தந்ததுனால சரியான விடை கலந்து கொள்வாள். சரியான விடை கலந்து கொள்வாள். அடுத்தது 3, உலகில் 3000 மொழிகள் டேஸ் ப்ராக்கெட்டில் பேசு தந்திருக்காங்க. அதற்கான வினைமுற்று என்ன? உலகில் 3000 மொழிகள் பேசப்படுகின்றன. சரியான விடை பேசப்படுகின்றன. 4, குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா டேஸ் ப்ராக்கெட்டில் செல்லுன்னு தந்திருக்காங்க. இதில் மூணுமே வரலாம். ஏன்னா 3 காலம் இது வரலாம். சென்றன, சென்றனர்னு வரலாம், செல்கின்றனர் வரலாம், செல்வர். ஓ, இதுக்கு சென்றனர், செல்கின்றனர் மூணுமே பொருத்தமான விடை தான். அடுத்த கேள்வி, அடுத்த கோடிட்ட இடம் என்னென்னா தவறுகளை டேஸ், இது கட்டளை பொருளில் வரக்கூடிய திருத்திக்கொள், தவறுகளை திருத்திக்கொள். நன்றி. tnpsc தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடைங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.